அற்புதமான ஒரு ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி அப்படின்னு பெயர் அம்பால ஆராதிக்கக்கூடிய தினத்துல ஜெகன்மாதாவான மந்திரன் அம்பா தண்டநாதான்னு சொல்லக்கூடிய தேவியாகப்பட்டவள் பிரசன்னதையா அனுபிரகம் பண்ணக்கூடிய தினம் தேவியில இந்த ஆஷாட நவராத்திரி தனியா வாராகிக்கு அனுஷ்டிக்கப்படுறது தேவி உபாசகர்களுக்கு இந்த ஒன்பது நாளும் அனுகூலமான ஒரு தினம் அதுல மாதாவான வாராகிய பூஜை பண்றத அவ பிரத்யமா வந்து விடுறான் இந்த வாராகி யார் அப்படின்னா லலிதா திருபுர சுந்தரி ரத்தத்தினுடைய அதிகாரி அம்பாளுடைய ரதம் எத்திக்கல போகணும் எதை பண்ணணும் அப்படின்னு ஆரோகணித்து தருபவள் இந்த ரதம் இருக்கே கிரிச்சக்கரம்னு பேரு கிரிச்சக்கரதா ரூட தட்டநாதா புரஸ்கிருதா நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துறது அம்பாளுடைய ரதம் மகாமேரு பர்வதம் மாதிரி இருக்கு அந்த மகாமேரு பர்வதம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த கிரி சக்கரத்துல இவளே சாரதியாக இருந்துட்டு ரதத்த ஆரோகணம் என்றால் அப்பேற்பட்ட அந்த மகாபாராகியினுடைய உத்தவ தினம்தான் ஆஷாட நபராஜி மகாபாராகியினுடைய ரூபங்கள் எடுத்துட்டோம்னா பல கோடி ரூபங்கள் தேவதைய நம்மளுடைய பூர்வீகர்கள் ரொம்ப ரகசியமா வச்சுட்டு பூஜை பண்ணி பேசிருக்கு அந்த தேவதை அவளுக்கு என்னென்னலாம் வேணுமோ கொடுத்துருக்கு நம்மள பாரி அல்பத்தனமா பொருள் மேல ஆசை இல்லாமல் அருள் மேல அதனால அந்த அவ உபாசனை பண்ணக்கூடிய அந்த மார்க்கம் இருக்க மனுஷ எத்தனத்தை கடந்ததாக இருக்கு நானாவித யோனிகள்ல பிறந்த பிற்பாடு மனுஷ ஜென்மா மனுஷ ஜென்மால பகவான நினைக்கிறதுக்கு துர்லபமா இருக்கு துர்லபமான இந்த காலத்துல அதுலேதும் தேவிய பிரசன்னதையா பூஜை பண்றது துர்லபமா இருக்கு தேவிய பிரசன்னதையா பூஜை பண்றதே மனமானது ஏகாகர சிந்தனைக்கு வர மாட்டேங்கிறது அப்படி ஏகாகர சிந்தனைக்கு வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை கூட்டி தரக்கூடிய ஒரு தேவியே பாராகதியா இருக்கா எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறாம பல திருநாமங்கள் அவளுக்கு இருந்தாலும் எத்தனை வகையாக அவள் இருக்கானா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் மகா வாராகி பிரமாண்ட ரூபம் ரெண்டு கண் கொண்டு பார்க்க முடியாது விசேஷமா ஞான கண் கொடுத்தா பார்க்கலாம் ஆதி வாராகி இந்த ஆதி எங்க இருக்கா அப்படின்னு கேட்டா நமக்கு கீழுள்ள லோகங்கள்ல அதல சுதல பாதால நிஜாதல மகாதல தலாதல லோகத்துல சர்ப்பங்கள் எல்லாம் பூஜை பண்றதை வல வாராகி தாந்திரிகர்கள் எல்லாம் ஒரு படத்தை போடுவா அப்படியே அதுல ரெண்டு பத்திர புஷ்பத்தை எடுத்து சாத்துவா ஹே இதுல பிரசன்னதையா வரணும் அப்படின்னு உடனே அவளுக்கு கனவு மாதிரி போயிடுவோம் ஒரு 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 பிராக்ஷன் ஆப் த செகண்ட்ராமும் அந்த அளவுக்கு தான் காட்சி கிடைக்கும் இதோட சேர்ந்து ரொம்ப லக்குவா நம்மால என்ன முடியறதோ நம்ம கையில என்ன கிடைக்கிறதோ அதை வச்சு அம்பாலுக்கு புஷ்பத்தை சாத்தி ஒரு வழிய காட்டு லகு வாராது இதை தவிர அம்பாள் எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டா இந்த நிலையை கடந்த வேற ஒரு நிலை இருக்கு மனுஷங்கிறோம் அதுக்கப்புறமா சில பேரை பார்த்தோம்னா ஞானிகள்ங்குறோம் இன்னும் சில பேரை பார்த்தோம்னா எத்தனையோ பேர் எத்தனையோ விதமா சொல்றோம் இல்லையா அவா தன்னை மறந்த நிலைக்கு போறா பாருங்க அவளுக்கு காட்சி ஒரு உண்மத்தவாராகி இதை தவிர மகிஷாசுரனை சம்ஹாரம் அவனை சம்ஹாரம் நினைச்சிருந்த பிற்பாடு அவன்கிட்ட மகிஷன் உண்டான அவனெல்லாம் ஆரோகணம் பண்ணிட்டு அப்படி அவனுக்கு மேல உட்கார்ந்துடா மகிஷாசுரவாராகி அப்படிலாம் பேர் அவளுக்கு அஸ்வாரூடவாராகி கஜாரூடவாராகி அப்படிலாம் ரொம்ப ரகசியமா சில மந்திரங்களோட கூட இந்த தேவியை ஆராதனை பண்றத அளப்பரிய பலன்களை அனுபவிக்கலாம் அதுதான் ஆஷாட நவராத்திரி ஆஷாட நவராத்திரியில எங்கெல்லாம் தேவியனுடைய சன்னதி இருக்கோ அம்பிகையினுடைய சன்னதி இருக்கோ அம்பிகையை ஆராதனை பண்ணலாம் சப்த மாதால பிராமி மாஹேஸ்வரி பௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுனி இவளும் தேவி மகாத்மன் சொல்றது ஐந்திரி கஜசுமாரூடா வாராகி மகிஷாசனா அப்படின்னு சொன்னி தருது மகிஷ வாகனத்தின் மேலே ஆரோகணம் வரக்கூடியவனாக இருக்கக்கூடிய இந்த வாராகி ஆகப்பட்டவள் நமக்கு சௌபாகியத்தை தந்த செய்யட்டம் பேர்பட்டவள் எங்க இருக்காவ அப்படின்னா கைலாஜ பர்வதத்துக்கு சமீபத்தில் இருக்காங்க கைலாஜ பர்வதத்துக்கு சமீபத்துல பாரத தேசத்துல பூர்வ பாரத தேசத்துல நேபாளத்துல போக்ரால பேவாலேக்கு நடுவுல அவளோட சன்னதி இருக்கு பலமுறை அடியன் தரிசனம் பண்ணியிருக்காள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அங்க போனோம்னா உணர முடியும் அம்பால எப்படின்னா உணர முடியும் இதுக்கு அடுத்தபடியா காஷியில வாராகி சன்னதி சொன்னேன் இல்லையா நாகலோகத்துல நாகர்கள்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அவள் யார் அப்படின்னா அவள்தான் ஆதிவாராகி அவ பூமிக்கு கீழே இருக்கா காஷியில சூரியோதயத்துக்கு முன்னாடி அவளை பூஜை சாம வேத மந்திரங்களனால ஸ்தோத்திரம் பண்ணி ராத்திரி சூத்தத்தை ஜபிச்சு பெயர் கொண்டு அவளுக்கு புஷ்பஹாரங்கள்லாம் எல்லாம் போட்டு பூஜை பண்ணிடுவா அப்படி பிராச்சீனமா ரொம்ப அபூர்வமா சில இடங்கள்ல அனுபவிக்கலாம் அதுல தான் சோழ நாட்டுல சோழராஜாவால பிரதிஷ்ட பண்ணப்பட்ட பிரகதீஸ்வரத்துல அக்னி மூலையில வன்னி மரத்துக்கு அடியில அத்தனை பேருக்கும் எழுந்தருள் இருக்கா இப்படி வாராகியனுடைய சன்னதிய வாராகி இருக்கக்கூடிய இடத்துல துர்பிக்ஷங்கள் இருக்காது தாரித்திரியம் இருக்காது சௌபாகியம் உண்டாகும் இப்படி ஆஷாட நவராத்திரியில அந்த ரதத்தின் மேல் செல்லக்கூடியவளாக இருக்கக்கூடிய தேவிய நாமளும் உபாசனை பண்ணுவோம் பூஜை பண்ணுவோம் நமக்கெல்லாம் சௌபாகியத்தை தந்தனும் கிரகம் என்றா அவளுடைய சரணத்துல பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக